Hi, hello and welcome back to our channel Anne's Media. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிக் புட்சரிங் அப்படின்ற ஒரு புது வகையான மோசடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மோசடியானது கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்தே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் சமீப காலங்களில் இந்த மோசடிகளுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பிக் புட்சரிங் அப்படின்னா பன்றி கசாப்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது பன்றிகளை கொல்வதற்கு முன்னாடி அதை கொழுக்க வைக்க அதுக்கு விருப்பமான உணவுகளை கொடுத்து அதன் பின் அதை எப்படி கொல்லுறாங்களோ அதே போல இந்த மோசடியில ஈடுபடுறவங்க முதல்ல மக்களிடையே நம்பகத்தன்மையை ஏற்படுத்தி கொள்றாங்க. அதன் பிறகு போலியான கிரிப்டோ கரன்சிஸ்கள்ல அதிகப்படியான முதலீடு செய்ய மக்களை தூண்டுறாங்க. இந்த மோசடியில உலகளவுல பாதிக்கப்பட்டவர்கள் பெரிய தொகையை இழந்திருக்கிறாங்க. இது பெரும்பாலும் காதல் மற்றும் நட்பை பயன்படுத்தி ஏற்படக்கூடிய ஒரு மோசடி. கடந்த சில ஆண்டுகளா உலகளவுல இந்த மோசடி நடந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வகையில இந்தியாவிலும் வட மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரும் சுமார் 10 லட்சத்திற்கும் மேலாக இந்த போலியான கிரிப்டோ கரன்சி மூலமா தங்களுடைய பணங்களை இழந்திருக்கிறாங்க. இப்போது கடந்த பிப்ரவரி மாதம் அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய இந்திய பெண் ஒருவர் இந்த பன்றி கசாப்பு மோசடியில சிக்கி தன்னுடைய பணத்தை இழந்திருக்கிறாங்க. இவங்க தொழில்நுட்ப வல்லுநரா அங்க பணியாற்றிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 4 கோடி பணத்தை இந்த மோசடியின் மூலமா இழந்திருக்கிறாங்க. அதிநவீன டீப் ஃபேக் அப்படின்ற ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பெண்ணை ஏமாற்றி இருக்கிறாங்க. இந்த பெண்மணிக்கு ஆன்லைன் டேட்டிங் ஆப் மூலமா ஒரு நபர் அறிமுகமாகி இருக்கிறாரு. ரொம்ப நல்ல பேசியதும் ஸ்ரேயா அப்படின்ற அந்த பெண்மணி அன்சல் அப்படின்ற அந்த நபருக்கு தன்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை பரிமாறி இருக்கிறாங்க. வாட்ஸ்அப் நம்பரை வாங்கிய உடனே அன்சல் தன்னுடைய ஹைக் அப்படின்ற டேட்டிங் கணக்கை டெலீட்டும் செய்திருக்கிறாரு. இதை பார்த்த உடனேயே அன்சல் மீது ஸ்ரேயாவுக்கு ஒரு நம்பகத்தன்மை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இருவரும் போட்டோஸ் வீடியோஸை பகிர்ந்திருக்கிறாங்க. அது போக வீடியோ கால் மூலமாகவும் இருவரும் பேசியிருக்கிறாங்க. இது மூலமா ஸ்ரேயா அன்சலை முழுமையா நம்பி இருக்கிறாங்க. அதன் பிறகு அன்சல் கூறிய கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங் செயலியை டவுன்லோட் செய்து ஸ்ரேயாவும் பணத்தை முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதல்ல லாபம் வந்தது போல இருக்கவே தொடர்ந்து முதலீடு செய்துள்ளார் ஸ்ரேயா. அதன் பின் ஒரு கட்டத்துல ஸ்ரேயாவுடைய தனிப்பட்ட வருமான வரி குறித்த தரவுகளை அது கேட்கவே அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இது பற்றி ஸ்ரேயா தன்னுடைய சகோதரர்கிட்ட கூறியிருக்கிறாங்க. சகோதரர் கொஞ்சம் விசாரிக்கவே அன்சல் செய்தது மிகப்பெரிய மோசடி அப்படின்னு தெரிய வந்தது. உண்மையில அன்சல் என்ற ஒரு நபரே இல்லையா, ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஒருவர் போலியான ஏஐ அடையாளத்தை பயன்படுத்தி இந்த மோசடியை செய்துள்ளார். அதன் பின் தான் தான் ஒரு மனிதருடன் பேசவில்லை, அதிநவீன டீப்ஃபேக் உள்ளிட்ட ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஏமாற்றப்பட்டதை ஸ்ரேயா உணர்ந்தார். இது பத்தி போலீஸ்ல புகார் அளிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் ஸ்ரேயாவுக்கு இதுல நிதி இழப்பு மட்டும் இல்ல, அவர் மனதளவுலையும் ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
தன்னோட அன்பா பேசிய ஒரு நபரை இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஸ்ரேயா கடும் சோகத்துல இருக்கிறாங்க. இது மூலமா நமக்கு தெரிய வருவது என்னன்னா, கிரிப்டோ கரன்சிஸ்லயோ ஆன்லைன் ட்ரேடிங் ஆப்ஸ்லயோ முதலீடு செய்வதற்கு முன்பாக அந்த திட்டம் சார்ந்த ஆவணங்களையும் அது பற்றின ஒரு புரிதல் உடைய நிபுணர்கள் கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு முதலீடு செய்வது ரொம்பவே முக்கியமா கருதப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வர பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tuned.